அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த கோமதி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். கோவிலுக்கு வந்தோம் உனை நாடி, கோமதி தாயே நீ வழங்கு வரம் கோடி. கோவிலுக்கு வந்தோம் உன்னை நாடி, கோமதி தாயே நீ வழங்கு வரம் கோடி. தேவியே நீ தீபங்களை ஏற்று, எங்கள் தேவைகள் யாவையும் நிறைவேற்று. தேவியே நீ தீபங்களை ஏற்று, எங்கள் தேவைகள் யாவையும் நிறைவேற்று. கோவிலுக்கு வந்தோம் உனை நாடி, கோமதி தாயே நீ வழங்கு வரம் கோடி. பாவியர் செய்தி வினைகள் தன்னையே நீக்கி பாதுகாத்து மகிழ வைத்தாய் விண்ணையே. பாவியர் செய்தி வினைகள் தன்னையே நீக்கி பாதுகாத்து மகிழ வைத்தாய் விண்ணையே. மூவிரு முகத்தனது அன்னையே, மூவிரு முகத்தனது அன்னையே, நாங்கள் முழுமனதாய் தொழுதிடுவோம் உன்னையே. நாங்கள் முழுமனதாய் தொழுதிடுவோம் உன்னையே. கோவிலுக்கு வந்தோம் உனை நாடி, கோமதி தாயே நீ வழங்கு வரம் கோடி. சேவிக்கிறோம் செல்வங்களை பெருக்கு, சேவைகளை ஆற்றிடுவோம் உனக்கு. சேவிக்கிறோம் செல்வங்களை பெருக்கு, சேவைகளை ஆற்றிடுவோம் உனக்கு. தூவிடுவோம் பூவை உன்மேல் எமக்கு, தூவிடுவோம் பூவை உன்மேல் எமக்கு. துணையிருந்தும் இதயங்களை இயக்கு, பக்க துணையிருந்தும் இதயங்களை இயக்கு, பக்க துணையிருந்தும் இதயங்களை இயக்கு. கோவிலுக்கு வந்தோம் உன்னை நாடி, கோமதி தாயே நீ வழங்கு வரம் கோடி. தேவியே நீ தீபங்களை ஏற்று, எங்கள் தேவைகள் யாவையும் நிறைவேற்று. எங்கள் தேவைகள் யாவையும் நிறைவேற்று. கோவிலுக்கு வந்தோம் உன்னை நாடி, கோமதி தாயே நீ வழங்கு வரம் கோடி. நன்றி, வணக்கம்.